துலாம் ராசி நண்பர்கள் அனைவரையும் ammuastro சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காணொலியில நாம 2024 வருடத்தினுடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் புது ஆண்டு பிறக்குது. இந்த புது ஆண்டு ஒரு புது துவக்கத்தை, ஒரு புது வாழ்க்கையை துலாம் ராசிக்கு கண்டிப்பாக கொடுக்க போதுங்க. இந்த மாதத்துல என்னென்ன கிரகங்களினுடைய பெயர்ச்சி இருக்குது, அதனால என்ன மாதிரியான ஒரு பலன்களை நீங்கள் வந்து சந்திக்க போறீங்க அப்படிங்கிறத டீட்டெயிலாவே இப்ப பார்க்கலாங்க. துலாம் ராசிக்கு உங்களுடைய நான்காம் பாவகம் எதுன்னா உங்களுக்கு வந்து மகர வீடாக வரும். சனி பகவான் தான் உங்களுடைய நான்காம் பாவகத்திற்கு அதிபதியாக வருவார். நான்காம் பாவகம் என்பது எதை குறிக்குது அப்படின்னா உங்களுடைய தாயாரை குறிக்கக்கூடிய ஒரு பாவகம், சுகஸ்தானம். அதை வந்து சொந்தமா நீங்க தொழிலை குறிக்கிறீங்க, உங்களுடைய உற்றார் உறவினர்கள் அதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு பாவகம். அதனால இயல்பாகவே அந்த துலாம் ராசி, அந்த துலாம் லக்னத்துல பிறக்கிறவங்க வந்து தாயின் மீது அதிகமான ஒரு அன்பு இருக்கும். ஏன்னா சனி தான் அந்த துலாம் ராசியில உச்சமடைவார். அப்ப வந்து தாயின் மீது ஒரு அன்பு. அதே போல நீங்க ஒரு சுகவாசி தான், ஒரு எப்பவும் ஒரு சொகுசா வாழணும்னு ஒரு ஆசைப்படக்கூடியவர்கள் தான் இந்த துலாம் ராசிக்காரங்க. அவங்க உங்களுக்கு வந்து அந்த ஒரு குடும்ப உறவுகளுக்கு வந்து அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க. உங்களுடைய எந்த இடத்துலையுமே உங்களுடைய தாயை விட்டு கொடுக்க மாட்டீங்க. அதே நேரத்துல உங்களுடைய சொந்த பந்தங்களையும் விட்டு கொடுக்க மாட்டீங்க. கடைசி வரைக்கும் அந்த சொந்த பந்தங்களோடு இணைந்து வாழணும். என்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்தாலும் சரி, அந்த குடும்பத்தை விட்டு கொடுக்காத ஒரு தன்மை வந்து இந்த துலாம் ராசி, இந்த துலாம் லக்னத்துல பிறக்கிறவங்களுக்கு வந்து இயல்பாகவே இருக்குது. துலாம் ராசி நண்பர்களுக்கு இந்த 2024 ஜனவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னா ஒரு புது வாழ்க்கையை, ஒரு புது நம்பிக்கையை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதமாக, ஒரு நல்ல வருடத்தினுடைய துவக்கமாக தான் துலாம் ராசிக்கு இருக்க போகுது. இந்த மாதத்துல பெருசா கிரகங்களினுடைய பேச்சு இல்லை. அதாவது சூரியனும் சுக்கிரனும் மட்டும் டிரான்சிட் ஆகுறாங்க. சூரியன் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு 15ஆம் தேதி வாக்குல அவர் வந்து தை பிறக்கிறது. தை பிறக்கும் பொழுது அவர் வந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் பாவகத்துல தனுசுல இருக்கக்கூடிய சூரியன் வந்து மகரத்திற்கு போவார் சூரியன். அதே போல உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் வந்து இந்த மாதம் 19ஆம் தேதி அவர் வந்து உங்களுடைய இரண்டாம் பாவகமான விருச்சகத்திலிருந்து அவர் வந்து தனுசுக்கு போறாரு சுக்கிரன். அப்ப இந்த மாதம் தொடக்கத்துல கிரகங்கள் பாத்தீங்கன்னா சூரியன், புதன், செவ்வாய் மூவரும் உங்களுடைய தனுசுல முயற்சி ஸ்தானத்துல இருப்பாங்க. அப்ப இந்த மூன்று கிரகங்களுமே உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்யக்கூடிய ஒரு நல்ல காலம்தான். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சுக்கிரனுடைய டிரான்சிட் ஆகி அவர் வந்து குருவினுடைய வீட்டுக்கு தான் வர்றாரு 19ஆம் தேதிக்கு மேல. அப்ப 19ஆம் தேதிக்கு மேல வந்து உங்களுக்கு அந்த முயற்சி ஸ்தானத்துல சுக்கிரன், புதன், செவ்வாய் இருப்பாங்க. அப்ப வந்து இந்த மாதத்துல என்ன மாதிரி ஒரு பலன் இருக்கும்னா, இந்த மாதத்தினுடைய தொடக்கமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த முக்கியமாக அந்த குடும்ப உறவுகள், அந்த கணவன் மனைவி உறவு, திருமண முயற்சிகள், ரிலேஷன், அந்த குடும்பம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து ஒரு தீரக்கூடிய ஒரு அமைப்பு, எல்லாமே வந்து ஒரு ஸ்மூத்தா போகுது, தடைகள் எல்லாமே விலகி கொண்டு வருகிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல அமைப்பு வரும். பயணங்கள் இருக்கும். அந்த பயணங்கள் ஒரு சுப பயணமாகவே இருக்கும். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் என்பது அதிகமாக இருக்கும். அதே போல இந்த மாதத்துல வந்து தாய் வழி உறவுகள்னால ஒரு நன்மைகள் இருக்கும். அதே போல உங்களுடைய தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஏற்கனவே வந்து பூர்வீக சொத்துக்கள்ல ஒரு வில்லங்கம் இருந்துச்சு, கிடைக்காது அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த மாதம் அதற்கான ஒரு முயற்சி இருந்துச்சுன்னா அந்த முயற்சி பலிதமாகக்கூடிய ஒரு நல்ல நேரமாக இருக்கும். அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் மகரத்துக்கு போவாரு. சனியனுடைய வீட்டுக்கு அவர் போனாலும் கூட அவர் வந்து 10ஆம் பாவகமான தொழில் ஸ்தானத்தை சூரியன் வந்து பார்வை செய்வார். அப்ப சூரியனுடைய பார்வை தொழில் ஸ்தானத்தின் மீது விழுவது உங்களுக்கு ஒரு பலமான ஒரு அமைப்பு தான். அவர் வந்து உங்களுக்கு லாபாதிபதி இல்லைங்களா? அப்ப லாபங்களை எந்த விதத்துல உங்களுக்கு லாபம் வரும்? தொழில்ல வந்து நீங்க வந்து ஒரு வேலைக்கு வந்து முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, அந்த வேலை கிடைக்குமானா இந்த மாதத்துல அதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக அரசு சார்ந்த வேலைகள் இந்த மாதத்துல வந்து ஒரு நல்ல ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா சூரியனாக இருந்து அவர் வந்து அரசு கிரகம், ஒரு அதிகார பதவியை குறிக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருந்து அவர் 4ஆம் பாவகத்திலிருந்து 10ஆம் பாவகத்தை அவர் பார்வை செய்வதனால ஒரு இடமாற்றம் இருக்கும். தொழில் ரீதியான ஒரு இடமாற்றம் ஒரு சிலருக்கு இருக்கலாம். ஒரு ப்ரமோஷன் ஆகுது, லொகேஷன் சேஞ்ச் ஆகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை நிறைய பேருக்கு இருக்கலாம். ஒரு சிலருக்கு வெளி மாநிலத்துல போய் வேலை பார்ப்பதற்கான ஒரு சூழல் ஏற்படலாம். இந்த மாதத்துல கொஞ்சம் வந்து பயணங்கள் செய்யறீங்க, அந்த பயணங்கள் உங்களுடைய ஒரு ஃபியூச்சருக்கு வந்து ஒரு அடித்தளம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அது வந்து நல்ல விஷயமாகத்தான் நான் பாக்குறேன் துலாம் ராசிக்கு. அப்ப வந்து அந்த தொழில் ரீதியான பயணங்கள், தொழில் ரீதியான மாற்றங்கள் எல்லாமே இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு நல்ல மாதம். அப்ப வந்து இந்த வேலையில உங்களுக்கு ஒரு அரசு வேலையில இருக்கிறவங்களுக்கு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்குது. இல்லைன்னா நீங்கள் வந்து ஒரு பதவி, ஒரு அரசியல்வாதியா இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பயணங்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போய் ஒரு உங்களுடைய திறமையை வந்து வெளிப்படுத்துறீங்க. உங்களுக்கு உங்க மேலிடத்துல இருந்து ஒரு நல்ல ஒரு மரியாதை கிடைக்கிறது, ஒரு சன்மானம், பாராட்டுலாம் கிடைக்கிறது. அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பு இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டுங்க. அதே போல இந்த மாதம் வந்து பாத்தீங்கன்னா சூரியன் 4ல இருந்தாலும் கூட அவர் சனி பார்வையில எல்லாம் இல்ல, அந்த வரைக்கும் நீங்க தப்பிச்சீங்க. சனி பார்வையை விழும்போதுதான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் சிரமங்கள், அதாவது தந்தை மகன் உறவு, மகன் தந்தை உறவுல எல்லாம் சின்ன பிரச்சனைகள் வரும். அப்ப இந்த மாதத்துல அந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இல்லை. அதே போல நீங்க வந்து ஒரு சொந்தமா ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு பெரிய மேல்மட்டத்துல உள்ளவங்களோடு ஒரு சிநேகம் கிடைக்கிறது. ஒரு நல்ல ஒரு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கிறது. உங்களுடைய தொழிலை வந்து நல்ல விதமாக விரிவுபடுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் என்பதெல்லாம் இந்த மாதத்துல உண்டு. நீங்க வந்து ஒரு அரசு சார்ந்த துறையில வந்து ஒரு கையொப்பத்திற்காக காத்திருக்கீங்க, ஒரு பிசினஸ் நடக்கணும், அதுக்கு வந்து ஒரு மேலிடத்தினுடைய சப்போர்ட் தேவைப்படுகிறது அரசு சார்ந்த துறையில அப்படின்னா அதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சுலபமாக கிடைக்கும். அதே போல இந்த மாதத்தை முதல் ஒரு 20 நாளைக்கு ரொம்பவும் ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் மூட்ல தான். ஏன்னா சுக்கிரன் 2ல தனம்பாக்கு குடும்பஸ்தானத்துல இருப்பாரு, உங்களுடைய ராசி நாதனாகவே இருந்து அப்ப குடும்ப பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். வரவேண்டிய பணம் உங்களுக்கு கைக்கு வரக்கூடிய ஒரு நல்ல சூழல் இருக்கும். கையில வந்து ஒரு நல்ல ஒரு பணப்புழக்கம் இருக்கும். குடும்ப உறுப்பினர்களை சந்தோஷமா வச்சுக்குவீங்க, அதன் மூலமாக உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கிறது. அதே போல இந்த மாதத்துல வந்து குடும்ப உறுப்பினர்களினுடைய தேவைகளை அவங்க கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பீங்க. கையில நல்ல மணி ஃப்ளோ இருக்குது அப்படிங்கிறதுனால நீங்க குடும்ப உறுப்பினர்கள் யார் கேட்டாலும், பையன் அதை கேட்டா, மகா அதை கேட்டா, எல்லாத்தையும் நீங்க வந்து ஒரு சந்தோஷமா வாங்கி கொடுப்பீங்க. சுக்கிரன் தனஸ்தானத்துல இருந்துட்டாலே கையில ஒரு நல்ல ஒரு பணப்புழக்கம் வருது. அதன் மூலமாக ஒரு சுகமா நீங்க சந்தோஷமா செலவு பண்றீங்க, அதன் மூலமாக ரொம்பவும் ஒரு சந்தோஷமா இருக்கீங்க அப்படிங்கிறது தான் கிரகங்கள் வந்து இந்த மாதத்துல உங்களுக்கு உணர்த்துகிறதுங்க. நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையெல்லாம் இந்த மாதம் விலக ஆரம்பிக்கும். நீண்ட காலமாக உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள், உங்களுக்கு பெரிய தலைவலியை கொடுத்து கொண்டிருந்த விஷயங்கள்லாம் இப்ப வந்து அந்த அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். தடைகள், தொல்லைகள் அதெல்லாம் விலகக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாகத்தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கும். இந்த மாதத்துல தெய்வீக, அதாவது ஆன்மீகத்துல அதிகமான ஒரு ஈடுபாடு என்பதும் வரும். கோயிலுக்கு எந்த திருத்தலத்துக்கு போகணும், நீண்ட காலமாக ஒரு குலதெய்வத்திற்கு வந்து ஒரு போகணும்னு வேண்டுதல் இருந்துச்சு, அதெல்லாம் இப்ப வந்து நிறைவேற்ற முடியும். அதாவது திருத்தலங்களுக்கு போகணும், மனதை வந்து ஒரு நிம்மதியாக ஒரு ரிலாக்ஸா வைக்கணும் அப்படிங்கிற மாதிரியான எண்ணங்கள்லாம் இந்த மாத தொடக்கத்துல இருந்தே வரும். அதாவது இந்த வருடம் முழுக்கவே கோவில் கோவிலா போவீங்க. கோவிலுக்கு போவதற்கான சந்தை நம்ம நினைச்சாலும் போக முடியாது. கோவிலுக்கு எல்லாருமே கோவிலுக்கு போக முடியுமான்னா முடியாதுங்க. அந்த கடவுளினுடைய அனுக்கிரகம் இருக்கிறவங்க மட்டும்தான் போக முடியும். அப்ப இந்த வருடம் முழுக்கவே துலாம் ராசிக்கு அந்த அனுக்கிரகம் இருக்குது. அப்ப வந்து அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து அந்த கடவுளினுடைய ஒரு ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல உங்களுக்கு வந்து எதிர்ப்புகள், இதுவரைக்கும் உங்களை வந்து எதிர்த்தவங்க எதிரிகளா இருந்தாங்க, உங்களை சுத்தி இருக்கிறவங்களே எதிர்த்தாங்க அப்படின்னா கூட இப்பமெல்லாம் அந்த எதிர்ப்புகள் எல்லாம் அடங்கிவிடும், தானாகவே அடங்கிவிடும். நீங்களாவே போய் எதுவும் செய்ய வேண்டாம், அந்த எதிர்ப்புகள் எல்லாம் அவங்களே அடங்கிருவாங்க, அவங்களே ஆஃப் ஆயிருவாங்க எதிர்ப்புகள் எல்லாம். அதை வந்து இந்த மாதத்துல இருந்தே அதை வந்து நீங்க உணர ஆரம்பிப்பீங்க. அதே போல நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த்ல வந்து நிறைய ப்ராப்ளம் இருந்துச்சு. அந்த ப்ராப்ளம் எல்லாம் இப்ப வந்து விலகுமானா விலக ஆரம்பிக்கும், கண்டிப்பாக விலக ஆரம்பிக்கும். அதற்கான ஒரு தீர்வு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு மெடிசின், அந்த இந்த எங்க போனா அந்த அந்த நோய்க்கு வந்து மருந்து அப்படிங்கறத ஒரு கிடைக்கும், ஒரு நல்ல மருத்துவம் கிடைக்கிறது இந்த மாதத்துல இருந்து. அப்ப உடல் நலம் வந்து ஒரு உடல் தெம்பா இருக்குது அப்படின்னாலே மனசு தெம்பா இருக்கு, உடல் தெம்பா இருக்குது. அப்போ நீங்க எந்த ஒரு செயலுமே நீங்க நினைச்ச மாதிரி சாதித்து கொள்ள முடியும். அதெல்லாம் நல்ல விஷயம். இந்த மாதத்துல வந்து அதெல்லாம் நீங்க மனசால உணர போறீங்க. அதே போல இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைகளை பற்றி நான் ஒவ்வொரு தடவையும் துலாம் ராசிக்கு ரொம்பவும் ஒரு கொஞ்சம் அழுத்தமா சொல்லுவேன். ஏன்னா அந்த புத்திரஸ்தானத்துல அந்த சனி வந்து அமர்ந்திருக்கிறாரு. அப்ப வந்து புத்திரஸ்தானத்துல சனி வரும்போதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி இருக்கும்னா, பிள்ளைகள் வந்து அந்த உங்களை பொறுத்தவரை துலாம் ராசிக்கு வந்து அவர் 5 குடைவராகவே வருவார். 5 குடைவர் 5ல இருக்கும்போது என்ன நடக்கும்னா அந்த இடம் வந்து பலமாகிறது, அது வேற விஷயம். ஆனா வந்து அந்த சனி என்ற ஒரு பாவக்கிரகமாக அவர் இருப்பதனால உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு சின்னதா ஒரு மனதுக்குள்ள ஒரு குறை இருந்துகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா நம்ம பிள்ளை வந்து நம்ம பேச்சை கேட்கல, நம்மளை எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்களே, நம்ம பிள்ளை வந்து சரியா படிக்கிறது இல்லையே, மற்ற பிள்ளைகள் நல்லா படிக்கிறாங்க, மார்க் வாங்குறாங்க, நம்ம பிள்ளை அந்த மாதிரி ஒரு சூட்டிப்பா படிக்கிறது இல்லையே அப்படிங்கிற ஒரு குறைகள்லாம் இருக்கும். நம்ம பிள்ளைக்கு ஒரு நல்ல ஒரு திருமணம் பண்ணணும். திருமணத்துல கூட ஒரு சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து திருமணத்துல வந்து உங்களுடைய பொண்ணுக்கு வந்து வரன் பாக்கீங்க, அப்ப அந்த வரன் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும், ஆனா அந்த உங்க பொண்ணுக்கு பிடிச்சிருக்காது. இந்த மாதிரியான ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாம் வரும் இந்த டைம்ல. அப்ப அதெல்லாம் நீங்க வந்து டீல் பண்ணணும். நீங்க நல்ல விதமா டீல் பண்ணீங்கன்னா அது நல்ல மாதிரி முடியும். ஏன்னா பிள்ளைகள்னால உங்களுக்கு அந்த இடம் வலுவாகிறது, புத்திரஸ்தானம் அப்படிங்கிறதுனால பிள்ளைகள் வந்து உங்க பேச்சை வந்து கடைசியில கேட்டுதான் ஆகணும். முதல்ல ஏதோ ஒரு சின்ன தகராறு பண்ணுவாங்க, பண்ணுனா கூட அதுக்கப்புறம் லாஸ்ட்ல ரிசல்ட்னு பார்க்கும்போது அது வந்து உங்களை பேச்சை கேட்கிற மாதிரி தான் வரும். அப்ப நீங்க முதல்ல கொஞ்சம் டென்ஷன் ஆகக்கூடாது. டென்ஷன் ஆகாம இருந்தீங்கன்னா அந்த பிள்ளைகளை நல்ல விதமாக வழிக்கு கொண்டு வந்து விடலாம். அந்த இடத்துலையும் நான் அதையும் நான் வந்து பாயிண்ட் அவுட் பண்றேன். அடுத்து வந்து இந்த மாதத்துல வந்து நான் சொன்ன மாதிரிக்கு திருமணம், கணவன் மனைவி உறவெல்லாம் ரொம்பவும் பக்காவா இருக்கும். நீங்க நினைச்ச எந்த ஒரு ட்ரபுளும் இல்ல குடும்பத்துல. நீங்கள் கணவனோ மனைவியோ இதுவரைக்கும் நான் உங்களுக்குள்ள நம்ம மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு, உங்க பேச்சு அவங்க பேசுறது வந்து அவங்க சொல்றத உங்களால கேட்டுக்க முடியல, நீங்க சொல்றத அவங்க கேட்க மாட்டேங்காங்கன்னு உங்களுக்குள்ள ஒரு 1000 கம்ப்ளைண்ட்ஸ் இருந்தா கூட இந்த மாதத்துல இருந்து அதெல்லாம் நிவர்த்தி ஆகிறது. உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கை துணை நடந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல மாதமாக இந்த மாதம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு அமைய போதுங்க. அப்ப வந்து இந்த மாதத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்ப ஸ்தானத்துல வந்து உங்களுக்கு வந்து சுக்கிரன் இருக்கிறதுனால அந்த குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பிரச்சனைகள், நிறைய சிக்கல்கள், குடும்ப சிக்கல்கள்லாம் இருந்தா கூட அது தீரக்கூடிய ஒரு வழி கிடைக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் தீருது அப்படிங்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். அதுவும் முதல் 20 நாட்கள் ரொம்பவும் அட்டகாசமாக இருக்குங்க.
அதன் பிறகு வந்து சுக்கிரன் வந்து மூன்றாம் பாவகத்துக்கு போவார். அப்படி மூன்றுல போனா கூட அவர் வந்து அவருடைய பார்வை, சுக்கிரனுடைய பார்வை வந்து பாக்கியஸ்தானத்தின் மீது விழும். அப்ப வந்து உங்களுக்கு பெருசா ஒரு பிரச்சனைகள் இல்லை, அந்த மாதிரி தான் ஒரு நல்ல ஒரு அமைப்பாக தெரிகிறதுங்க. ஒரு சிலருக்கு தந்தைனால, தந்தை வழி உறவினர்கள்னால கொஞ்சம் விரயங்கள் ஏற்படலாம். மாத பிற்பகுதியில கடைசி வாரம் தந்தை பொருட்டு ஏதோ ஒரு செலவு இருக்குது அப்படிங்கிறத மாதிரி கிரகங்கள் காட்டுகிறதுங்க. அடுத்து வந்து மாணவ மணிகள். மாணவ மணிகளை பொறுத்தவரை இந்த மாதத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து விதமான முயற்சிகளும் நல்ல விதமாக பலிதமாகும். துலாம் ராசி மாணவர்களுக்கு வந்து இந்த டைம் வந்து ரொம்பவும் ஒரு அட்டகாசமான ஒரு மாதம், ஜனவரி மாத தொடக்கம். அப்ப நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ, உங்களுடைய ஃபியூச்சர் பற்றி ஏதாவது ஒரு பிளான் இருந்ததுன்னா இந்த மாதம் நீங்க தொடங்கலாம். ஒரு ஹையர் ஸ்டடி படிக்க வேண்டி இருக்குது, மேல படிக்கணும், இல்லைன்னா ஒரு ப்ரொமோஷனுக்கு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த டைம்ல வந்து அனைத்துமே உங்களுக்கு நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும். அப்ப நீங்க ஒரு வெளிமாநிலம் போய் படிக்கணும், வெளிநாட்டுல போய் படிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சி செஞ்சா கூட இந்த காலகட்டம் என்பது உங்களுக்கு ஒரு கை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலமாக இருக்கும். இப்ப நீங்க ட்ரை பண்ணீங்கன்னா ஏப்ரலுக்கு அப்புறம் மேக்கு அப்புறம் நீங்கள் வந்து அது செல்ற மாதிரியான ஒரு வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா ஏப்ரல் மேக்கு அப்புறம் கரெக்டா 24ஆம் தேதி, அதன் பிறகு குரு வந்து உங்களுக்கு அட்டமத்துக்கு 8ஆம் பாவகத்துக்கு போவார். அப்ப வந்து இந்த வெளிநாட்டு கனவுகள் எல்லாம் பலிக்கும். அப்போ மேக்கு அப்புறம் உங்களுக்கு வாய்ப்புகள் வருதுன்னா இப்பவே நீங்க முயற்சி செய்யணும். இப்ப நீங்க முயற்சி பண்ணாதான் அதன் பிறகு மே மாதத்துல நீங்க போற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி ஒரு நல்ல அமைப்பு உங்களுக்கு இருக்குது துலாம் ராசிக்கு. அப்ப வெளிநாட்டு கனவுகள் நிறைவேறும். வெளி மாநிலத்துல போய் வேற யூனிவர்சிட்டியில போய் படிக்கணும்னா கூட நீங்க இந்த மாதத்துல நீங்க ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக அதற்கான ஒரு வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்குதுங்க துலாம் ராசிக்கு. இதுவரை இருந்து வந்த உங்களுக்கு வந்து என்ன நினைச்சாலும் நடக்கல, எல்லாமே தடைகளை கொடுத்தது அப்படிங்கிற அமைப்பு இனிமேல் இல்லை. அப்ப தடைகளை விட்டு நீங்கள் வெளியே வந்தாச்சு அப்படிங்கிறதுனால எந்த ஒரு முயற்சியும் நீங்கள் வந்து முன்னெடுத்து செல்லலாம். அது வந்து மாணவ மணிகளுக்கு இந்த மாதத்துல ஒரு நல்ல அமைப்பு. இந்த மாதத்துல வந்து நீங்க வந்து ஓவராலா ஜனவரி தொடக்கமே பாத்தீங்கன்னா நீங்க ரொம்பவும் நல்ல மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. நல்ல விஷயங்கள் நடக்குது, சுப காரியங்களுக்கு ஒரு வழி பிறக்கிறது, குடும்பத்துல ஒரு நிம்மதி சந்தோஷம் இருக்கிறது, தொழில் நல்லா போகுது, தொழில வந்து எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை, நீங்க நினைச்ச மாதிரி ஒரு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்ட முடியுது. தொழில் செய்யும் இடங்கள்ல உங்க ஒரு சக ஊழியர்கள் உங்களுக்கு வந்து ஒரு சரியான ஒரு ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகள் மூலமாக நல்ல ஒரு பாராட்டு கிடைக்குது. அப்படிங்கிற மாதிரி ஒரு எல்லா இடத்துலயுமே ஒரு ஸ்மூத்தான ஒரு அமைப்பு துலாம் ராசிக்கு இந்த ஜனவரி மாத தொடக்கத்திலிருந்தே நீங்கள் வந்து மனதார உணர போறீங்க. இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. இன்னும் ஒரு நல்ல பதிவுல நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்பவும் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணலாங்க. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.